வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அநுர அரசுக்கு எதிராக நுகேகொடையில் ஒன்று கூடுமாறு நாமல் ராஜபக்ஷ அழைப்பு. திசைகாட்டியுடன் எங்களை ஒப்பிட வேண்டாம், எச்சரிக்கும் கம்மன்பில. கொழும்பு துப்பாக்கிச்சூடு சம்பவம், பெண் கைது. போதைப் பொருளுடன் சிக்கிய பிரதேச சபை உறுப்பினர். அரசு கல்வி நிறுவனங்களில் போதைப்பொருள் தடுப்பு குழுக்கள் இன்று வரும் சுற்றறிக்கை. தொடரும் சர்ச்சை. இழுபறியில் பருத்தித்துறை புதிய மரக்கறி சந்தை விவகாரம். தேங்காய் விற்பனையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். வெளிநாடொன்றை சுற்றி வளைத்து படையெடுக்கும் அமெரிக்கா, அதிகரிக்கும் பதற்றம்.
தொடர்பான விரிவான செய்திகள். அரசாங்கத்துக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் 21ஆம் தேதி நுகேகொடைக்கு வந்து தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அழைப்பு விடுத்தார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். இன்று விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. உருளைக்கிழங்கு, பூசணி மற்றும் வெங்காய விவசாயிகளுக்கு செய்யப்பட்ட அநீதிக்கு வந்த மக்கள் அரசாங்கத்தை வெளிப்படையாக குற்றம் சாட்டுகிறார்கள். இப்போது அந்த மக்கள் வீதிகளில் இறங்கினர். அரசாங்கம் பட்டதாரிகளுக்கு மிகப்பெரிய அநீதியை செய்துள்ளது. இந்த நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை அரசாங்கத்தால் நிறைவேற்ற முடியவில்லை. இந்த அரசாங்கத்தின் பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு நாங்கள் பயப்படவில்லை. போதைப் பொருளுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதாகவும் அரசியல்வாதிகளுக்கும் தொடர்புண்டு என்று அரசாங்கம் தொடர்ச்சியாக குறிப்பிடுகிறது. போதைப் பொருளுக்கு எதிராக அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைக்கு நிபந்தனையற்ற வகையில் நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பேரி போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட போது அவரை கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கினோம். தற்போது தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினரின் கணவர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டார். ஆனால் கட்சி மட்டத்தில் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் முன்மொழிவுகள் 50% ஏனும் நிறைவேற்றப்படவில்லை. கடந்த கால வரவு செலவு திட்டங்களில் செல்வந்தர்களிடமிருந்து பெற்று ஏழைகளுக்கு நிவாரணம் அளிக்கப்பட்டது. ஆனால் இந்த வரவு செலவு திட்டம் ஏழை மக்களிடமிருந்து பெற்று செல்வந்தர்களுக்கு வழங்கும் போக்கில் காணப்படுகின்றது எனவும் அவர் தெரிவித்தார்.
திசை காட்டியுடன் எம்மை ஒருபோதும் ஒப்பிட வேண்டாம். எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் அதிக தலைகளை காண முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது என முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், சமூக வலைதளம் மற்றும் ஊடகங்களின் ஊடாக எம்மை கடுமையாக சாடியமைக்கு அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். எம்மை பிரபலமாக்கியுள்ளனர். பேரணி தொடர்பில் பிரச்சாரம் செய்த அரசாங்கத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்வரும் 21ஆம் திகதி நுகேகொடையில் அதிக தலைகளை காண முடியும் என்று நம்பிக்கை உள்ளது. அரசாங்கத்திற்கு இன்னும் 4 வருடங்கள் உள்ளன. அந்த காலப்பகுதியில் அரசாங்கம் பொதுமக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு வலியுறுத்தியே நடைபவனியில் ஈடுபட உள்ளோம்.
அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகளை மீள நினைவூட்டுவதில் உள்ள தவறு என்ன? அடக்குமுறையையும் ஊழலையும் விரைவில் முடிவுக்கு கொண்டு வருமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துவது தவறா? அரசாங்கத்தை வழிபடுத்தவே எதிர்பார்த்துள்ளோம். மாறாக அரசாங்கத்தை வீழ்த்துவது எமது எண்ணமல்ல. திசைகாட்டியுடன் எம்மை ஒருபோதும் ஒப்பிட வேண்டாம். 1977, 87 மற்றும் 2022 ஆண்டுகளில் வன்முறையினூடாக ஆட்சி அதிகாரத்தை பெற்றதை போன்றதொரு எண்ணம் எம்மிடமில்லை. தேர்தல் இடம்பெறும் வரை காத்திருப்போம். இருப்பினும் அரசாங்கம் செல்லும் வழி முறையற்றது. அடக்குமுறையாளர்கள், ஊழல்வாதிகள், தீவிரவாதிகள் மற்றும் பொய்காரர்களை கொண்டதாக இருக்குமாயின் அதை மக்களுக்கு தெரியப்படுத்த நாம் ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் அண்மையில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்டவர் கொழும்பு 13 ஆட்டுப்பட்டி தெருவைச் சேர்ந்த 32 வயதான பெண் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் கடந்த 7ஆம் திகதி கொட்டாஞ்சேனை காவல்துறை பிரிவின் 16வது ஒழுங்கை பிரதேசத்தில் இடம்பெற்றிருந்தது. சம்பவம் தொடர்பில் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளின் போது குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் இந்த குற்றத்தை செய்ய வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு குற்ற கும்பல் உறுப்பினருடன் தொடர்பை பேணி குற்றவாளிகளுக்கு மோட்டார் வாகனம் ஒன்றை வழங்கியமை மற்றும் கொல்லப்பட்டவர் பயணித்த வீதி பற்றிய தகவல்களை இந்த சந்தேக நபர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினருக்கு வழங்கியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அதன்படி மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த சந்தேக நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு மாவட்ட குற்ற தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கஞ்சா போதைப் பொருட்களுடன் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை பதுளை பல்லேவத்த பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது.
சந்தேக நபர் கந்தகெட்டிய பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதித்துவப்படுத்தும் உறுப்பினர் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் சந்தேக நபர் பிரதேச சபை உறுப்பினராக இருப்பதுடன் ஹபத்தகமுவ மின்சார வேலி பாதுகாப்பு உதவி உத்தியோகத்தராகவும் கடமையாற்றுவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய காவல்துறை உளவாளி ஒருவரை பயன்படுத்தி மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது விற்பனைக்காக தயார் செய்யப்பட்டிருந்த 86 கிராம் கஞ்சாவுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதுடன் இன்று பதுளை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார்.
அனைத்து அரசாங்க நிறுவனங்கள், பாடசாலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை அமைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
தொன் கணக்கிலும் கிலோகிராம் கணக்கிலும் போதைப்பொருள் தொடர்ச்சியாக கைப்பற்றப்பட்டு வரும் நிலையில் போதைப்பொருளை ஒழிக்கும் நோக்குடன் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இது அமைந்துள்ளது.
போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கும் பாவனைக்கான தேவையை முற்றாக நீக்குவதற்கும் இந்த குழுக்கள் செயற்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் ஊடாக அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் அனைத்து அரச நிறுவனங்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை இன்று வெளியிடப்பட உள்ளது. இந்த சுற்றறிக்கையின்படி ஒவ்வொரு நிறுவன தலைவரும் தமது நிறுவனத்தை போதைப்பொருளற்ற நிறுவனமாக உறுதிப்படுத்துவது கட்டாயமாகும். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் அல்லது பாவனையாளர்கள் நிறுவனங்களில் இருப்பது கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்து அவர்களை காவல்துறையிடம் ஒப்படைக்கும் பொறுப்பு நிறுவன தலைவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று கல்வி அமைச்சின் செயலாளர் ஊடாகவும் இன்று சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட உள்ளது. இதன் மூலம் அனைத்து பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்கள் அமைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட உள்ளது. தொலைதூர கிராம பாடசாலைகளில் கூட போதைப்பொருள் பாவனை குறித்த தகவல்கள் காவல்துறைக்கு கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் இந்த நடவடிக்கை அவசியமாகின்றது. தற்போது பல இடங்களில் சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. போதைப்பொருள் தொடர்பான தகவல்களை பொதுமக்கள் வழங்க வசதியாக 1818 என்ற புதிய உதவி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தேசிய போதைப்பொருள் சபைக்கான அலுவலகம் ஒன்று எதிர்வரும் 22ஆம் தேதி திறக்கப்பட உள்ளது.
பருத்தித்துறை நகரபிதா வின்சென்ட் டிஃபோல் டக்ளஸ் போலினால் பூட்டப்பட்ட நிலையில் காவல்துறையினரின் தலையீட்டில் புதிய மரக்கறி சந்தையிலும் வியாபார நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
பருத்தித்துறை மரக்கறி சந்தை விவகாரம் நீண்ட காலமாக நீடித்து வரும் நிலையில் பல்வேறு குறைபாடுகளுக்கு மத்தியில் புதிய மரக்கறி சந்தையில் வியாபார நடவடிக்கையினை தொடர்ந்து வந்தனர். தற்போது மழை வெள்ளம் சந்தை வளாகத்தில் தேங்கி வருவதால் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்கும் நிலை காணப்பட்டு வருகிறது. புதிய மரக்கறி சந்தை நகரபிதாவினால் பூட்டப்பட்டது. இதற்கெதிராக நகரசபை செயலாளர் தாரணி கஜரூபன் பருத்தித்துறை காவல்துறையில் முறைப்பாடு செய்திருந்தார். இதையடுத்து பருத்தித்துறை காவல் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த அமரசிங்க நகரசபை செயலாளர் மற்றும் தவிசாளர் தரப்பை நேரில் அழைத்து விசாரித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் பருத்தித்துறை நீதிமன்றத்தை நாடி நடவடிக்கை எடுக்கும் வரை புதிய மரக்கறி சந்தையிலும் வியாபார நடவடிக்கையினை தொடர வழிவகை செய்யுமாறு அவரால் சுட்டிக்காட்டப்பட்டதற்கு அமைவாக தவிசாளரினால் புதிய சந்தை திறந்துவிடப்பட்டது. முதலாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள புதிய மரக்கறி சந்தையில் 5 வியாபாரிகள் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் நிலையில் நவீன சந்தை கட்டட தொகுதியின் மேல் தளத்தில் 20 வரையான வியாபாரிகள் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு பழைய சந்தை கட்டட தொகுதியில் வியாபார நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் வியாபாரிகள் கையில் மண்ணெண்ணெய் போத்தலுடன் வியாபார நடவடிக்கையை முன்னெடுத்து வருகின்றனர். இதன்போது கருத்து தெரிவித்த வியாபாரிகள் தங்களை பழைய சந்தையிலிருந்து அகற்றினால் மண்ணெண்ணெயை ஊற்றி உயிர் மாய்க்க செய்யப்போவதாக தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் தேங்காய் விற்பனையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
அதன்படி வாராந்த தேங்காய் ஏல விற்பனையில் 0.12% வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தேங்காய் விலை அதிகரித்த நிலையில் உள்நாட்டு சந்தையில் பெரிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை 175 முதல் 185 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் சிறிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை 150 முதல் 160 ரூபாயாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விலை காரணமாகவே தேங்காய் விற்பனையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்கா மற்றும் வெனிசுலா இடையிலான பதற்றம் மீண்டும் அதிகரித்து வரும் நிலையில் ஹெபிரியன் கடற்பகுதியில் அமெரிக்க ராணுவம் பெரிய அளவில் படைகளை குவித்திருப்பது சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது.
வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவிற்குள் கடல் வழியாக போதைப்பொருள் கடத்தல் நடைபெற்று வருகின்றது என்ற குற்றச்சாட்டை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து முன்வைத்து வருகிறார். இதையடுத்து பசிபிக் மற்றும் கரீபியன் கடற்பகுதியில் சந்தேகத்திற்குரிய கப்பல்கள் மீது அமெரிக்கா கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ முழுமையாக மறுத்துள்ளார். இந்த நிலையில் ஆபரேஷன் சதர்ன் ஸ்பியர் என்ற பெயரில் 12க்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்களும் சுமார் 15,000 அமெரிக்க படையினரும் கரீபியன் கடலில் குவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நடவடிக்கைகள் வெனிசுலாவிற்கு எதிரான ராணுவ தலையீட்டிற்கான முன்னேற்பாடாக இருக்கலாம் என்ற அச்சத்தை அது உருவாக்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து வெனிசுலா ஜனாதிபதி மதுரோ நாட்டில் அவசர பாதுகாப்பு நிலையை அறிவித்து நிலம், கடல் மற்றும் வான்வெளி பாதுகாப்பை பலப்படுத்த உத்தரவிட்டுள்ளார். இதனால் பிராந்தியம் முழுவதும் பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் வெனிசுலாவிற்கு எதிரான அமெரிக்காவின் அடுத்த கட்ட ராணுவ நடவடிக்கை குறித்து பேசும்போது, நான் ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்துவிட்டேன், ஆனால் அதை இப்போது வெளிப்படுத்த முடியாது, விரைவில் அறிவிப்பேன் என்று டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசுக்கு எதிராக நுகேகொடையில் ஒன்று கூடுமாறு நாமல் ராஜபக்ஷ அழைப்பு. திசைகாட்டியுடன் எங்களை ஒப்பிட வேண்டாம், எச்சரிக்கும் கம்மன்பில. கொழும்பு துப்பாக்கிச்சூடு சம்பவம், பெண் கைது. போதைப் பொருளுடன் சிக்கிய பிரதேச சபை உறுப்பினர். அரசு கல்வி நிறுவனங்களில் போதைப்பொருள் தடுப்பு குழுக்கள் இன்று வரும் சுற்றறிக்கை. தொடரும் சர்ச்சை. இழுபறியில் பருத்தித்துறை புதிய மரக்கறி சந்தை விவகாரம். தேங்காய் விற்பனையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். வெளிநாடொன்றை சுற்றி வளைத்து படையெடுக்கும் அமெரிக்கா, அதிகரிக்கும் பதற்றம்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.